வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாம் பேருக்கு முடிஞ்சு கடைசி ஆடிக்கு வந்து கிடா குட்டி வாங்க வந்தவங்களும் அதே போல் ஆடுகள் வா விற்பனை அமோகமாக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஐயா, கன்னி ஆடு எவ்வளோ சொல்லி எப்படி ஆகணும்? எத்தனை பல்லுயா?
நாலு பல்லு தான்.
நாலு பல்லு ஆடு. ரேட்டு
ரேட்டு எட்டாயிரரூவா.
ரேட்டு எது விலையா?
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு. சரியா சரியா, பரவாயில்லைங்களா ரேட்டு?
பரவாயில்ல, அவ்வளோதான். அதுக்கு கம்மியாக வாங்க முடியலைப்பா.
எல்லாம் இளஞ்சனையா?
ஆமாம், இளைஞன்.
இது ரெண்டு வம்ச குட்டியாடா இல்லை மூணு வம்ச குட்டியாடா?
இதே ரெண்டு மூணு வந்து.
ஐயா, நல்லா ஒசரமான ஒன்று போல இருக்கு கருப்பு ஆடு. இதுலேருந்து வர்ற குட்டிகளும் நல்லா க கருங்கடாயாக வரும். எவ்வளோ சொல்லி எப்படிக்கா வாங்கினீங்க?
பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்க.
பத்து ரூபாய்க்கு. அருமையா. பத்து ரூபாய்க்குனா அவ்வளோ கம்மி தான் என்ன ஐயா?
ஆமாம், விலை கம்மி.
இப்போ எத்தனை பல்லு ஆடு? எவ்வளோ கிளையா?
இது கருத்தது
ஆ,
நல்ல ஆறு
ஆறு பல்லு ஆடு. ஆனால் தெளிவாக இருக்கியா? நம்மளுக்கு எந்த ஊரியா?
அராசு.
சரியா சரியா. ஒரு மூணு மாதம் சென்னையா இருக்குமா?
ஆ, மூணு மாதம்.
சரி. பாம்பு கோயில் ஆட்டு சந்தையில் அருமையான ரெண்டு காக்கடா வந்திருக்கு. ஒன்று எட்டயபுரத்துக்கு பேர் போன எட்டயபுரம் காக்கடாவும் பியூர் கருப்பு காக்கடா. வாங்க விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். அவங்க அன்னதானத்துக்காக வாங்கிட்டு போகிறாங்க. அண்ணே, எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கிய? உங்கள் மதிப்பு
சொல் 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 சொல்லுங்க.
ஐயா எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கி வாங்கியிருக்கிய? ரெண்டு காக்கடாயும்
ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது.
எழுபது. அருமையாக இருக்காங்க ரெண்டும். எந்த பட்டு குறைபாடு இல்லை. ரோமத்தோட பறிச்சு விடாமல் வச்சிருக்காங்க என்னையா. விலை உங்களுக்கு ஒருத்தா சந்தோஷமா இருக்கு.
ம்.
ஏன்னா கூடுது குறையுது, சந்தோஷம் தான் முதல் முக்கியம். எந்த கோயிலுக்கு?
மாரியம்மன் கோயில்,
மாரியம்மன் கோயிலுக்கு. எந்த ஊருக்கு?
சிவகிரி.
அண்ணா, செங்கனி ஆடு எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கியா?
இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
பத்தாயிரத்தி ஐநூறு. ரேட்டு பரவாயில்லையா?
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே. என்ன இப்போ எத்தனை மாதம் சொன்னேன்?
இது இப்போ மூணு மாதம் தானே.
மூணு மாதம் சொன்னேன். ஆனால் நல்லா இருக்கு. ரெண்டு குட்டி வம்சம் ஆடா இல்லை மூணு குட்டி வம்சம் ஆடா?
ரெண்டு குட்டி தான் வேணும்
சரி. அவனுக்கு எந்த ஊரு?
அவனுக்கு. இந்த மேலூர்.
மேலூரா? ஆறு பல்லு இருக்குமா ஆடு?
ஆ, பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. இன்னும் எத்தனை ஏற்று எடுக்கலாம்?
இன்னும் ரெண்டு ஈத்து எடுக்கணும்.
ரெண்டு ஏற்று. சரிங்க. நம்மளுக்கு அண்ணே அருமையான தோரணையாக இருக்கான். இந்த கன்னி காக்கடை எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, இருபத்தி ஆறு. நல்ல ரேட்டு மாதிரி தெரியுது.
வாங்கலாம்.
ஆறு பல்லு இருக்குமா?
ஆறு பல்லு.
என்ன ஆட்டோட கிடந்ததா இல்லை வீட்டு வளர்ப்பா?
இது வீட்டு வளர்ப்பு தான்.
வீடு வளர்ப்பு தான்.
வீட்டு வளர்ப்பு தான்.
எதனால் வீட்டு வளர்ப்பு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
நல்லா இந்த நெஞ்ச அடத்தை பார்த்தீங்களா?
ஓ, நெஞ்சு அடம் அப்படி இருந்தா?
ஆட்டில் மேய்ஞ்சதுன்னா உங்களுக்கு வாடலா இருக்கும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், வந்து கயிறு தடம் கிடக்கும், காப்பு காய்ச்சிருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே. அப்படிங்களா? ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
அதை பார்த்து கண்டு.
ஓ, இதில் ஒரு நுணுக்கம் இருக்கு என்னண்ணே, யாரும் ஏமாற்ற முடியாது.
ஆமாம், ஆட்டில் மேய்ஞ்சதில் வந்து காலத்தில் காப்பு இருக்காது.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நம்மளுக்கு எந்த ஊர்ண்ணே?
நமக்கு தேவைப்படணும்.
இப்போ எலும்பு கறி சேர்ந்து எவ்வளோ அளவு நினைக்கிய?
முப்பது கிலோ வரும்ண்ணே.
அப்புறம் நாலு கிலோ எக்ஸ்ட்ரா தான் வருது.
ஆமாம்.
சரிங்கண்ணே.
அண்ணா அருமையான நாட்டு ஆடு ரெண்டு குட்டிகளோட வாங்கியிருக்கீங்க. மனசு பிடிச்சிருக்கானே?
மனசு பிடிச்சிருக்குண்ணே.
எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
நான் பதினஞ்சாயிரம் கேட்குறேன்.
பதினஞ்சாயிரம். சரிண்ணே சரிண்ணே. ரெண்டு குட்டியும் என்ன குட்டி?
ரெண்டு, அது ரெண்டும் பொட்டைக்குட்டி,
ரெண்டு பொட்டை, ரெண்டு லட்சுமி தான்.
ரெண்டு லட்சம்.
சந்தோஷம் தானே? நம்மளுக்கு எந்த ஊர்ண்ணே?
எனக்கு ராஜபாளையம் பக்கம் சுந்தரராஜன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நம்ம வந்து வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி. சரிங்கண்ணே. எத்தனை பல்லு ஆடு?
நாலு நாலு பல்லாடு.
நாலு பல்லு. பர பரவாயில்ல, இன்னும் ஆறு பல்லு இருக்கு. பல்லு சேர அது வரைக்கும் ஈண்டுக்கிட்டே இருக்கும் வெள்ளாடு. சரிங்கண்ணே. ரெண்டு செம்பரி வாங்கியிருக்கியா? எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கியா? எல்லாம் ரெண்டுமே நாட்டு ரகத்தை சேர்ந்தது.
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லி கடைசியாக முப்பது ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு, இருபது ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு.
ஆ முப்ப இருபது ரூபாய்க்கு விலை கொஞ்சம் குறைச்சிருக்கிய, நல்லா குறைச்சிருக்கிய.
ஆமாம், நல்லா குறைச்சி வாங்கியிருக்கோம். இன்னைக்கு சௌரியம் தான் சந்தை.
ஆ சந்தை சௌகரியம் தான். பாம்பு சந்தைக்கு வாங்கினா குறைஞ்ச விலையில செம்பரி குட்டி வாங்கலாம்.
இன்னைக்கு இந்த வாரம் சந்தை, இந்த வாரம் சந்தை பரவாயில்ல.
ஆ அத்தியாக்கா என்ன ஃபங்க்ஷனுக்கு?
போன வாரம் இந்த வாரம் பரவாயில்ல. அக்கிக்கா அக்கிக்கா பண்ணிட்டோம்.
ஓ சரிங்கப்பா சரிங்கப்பா. தம்பி வளர்ப்புக்கேற்ற ரெண்டு மாதிரி ஒன்று போல வாங்கியிருக்கீங்க. ஒரே ஆட்டில் பிறந்த மாதிரி இருக்கு. எவ்வளோ சொல்லி எப்படி ஆகுனீங்க?
பதினேழு ரூபா பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா வாங்கினோம்.
ஆ பரவாயில்லையா. இதை இன்னும் ஒரு நாலு மாதம் வளர்த்தோம்னா தீபாவளிக்கு அருமையாக இருக்கும். என்னையா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். நல்லா வீட்டில் கட்டி போட்டு வளர்க்கணும். நம்மளுக்கு எந்த ஊரியா?
புதூர் கரியலம் பக்கத்தில்.
புதூர்னா? சரியா சரி. அருமையான மூணு இளங்குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டு போர்க்குட்டி தானே அது? போர்க்குட்டி ஒன்று கண்ணிங்க. என்ன வாங்க. என்ன ரெண்டுமே நீங்கள் வச்சுக்க ரெண்டு போர்க்குட்டி. என்ன குட்டி?
கிடா குட்டி.
கிடா குட்டி. எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கினீங்க?
நாலு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ஐநூறுண்ணே.
ஆ ரெண்டு ஐநூறு. ரெண்டு ஐநூறுனா பரவாயில்லண்ணே. ஒரு எப்படியும் இருபது நாள் குட்டியாக இருக்கும். என்ன பால் கொடுத்து வளர்த்துக்கணும். அவனுக்கு எந்த ஊர்?
நமக்கு தளவாய்புரம் பக்கம்.
தலாயிரம். சரி, வீட்டில் பால் மாடு இருக்கு. மாடு இருந்தால் தைரியமாக வாங்கலாம். குட்டியும் நல்லா வாங்கலாம். காலும் பாருங்களேன், நல்லா தான் இருக்குங்க. ஒன்றோட இருக்கு அருமையா. விலை குறைஞ்சாங்க இருக்கு பாம்பு கோயில் அடிச்சந்தில். மித்த சென்னைக்கு போனீங்கன்னா விலை அதிகமாக இருக்கும். இங்கே வந்து சம்சாரிகள் அதிகமாக வருவாங்க. அதனால நீங்கள் தைரியமாக வந்து வாங்கலாம். கன்னி குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
மூணு ரூபா.
மூவாயிரம் ரூபாயா?
ஆமாம் ஆமாண்ணே,
என்னண்ணே ஒத்த குட்டி மட்டும் மூவாயிரம், இது ரெண்டும் கம்மியாக இருக்கு.
தேவைப்பட்டது வாங்கியாச்சு.
கிடைக்கல. சரி, ஒவ்வொரு நேரம் கூடும் குறையும் என்ன, அவ்வளோதான், ஏற்றுக்கணும் எதுனாலும். எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரே ரேட்டு கேட்டோம், அதுலேருந்து ஐநூறுரூவா கூட கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஆ ரேட்டு சொல்லக்கூடாதா?
கேட்டீங்களா?
ரேட்டு எவ்வளவு?
பதினஞ்சா பதினாறா?
ரெண்டு சேர்ந்து இருபத்தொன்று.
இருபத்தொன்று. உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
அல்ஹம்துலில்லாஹ்,
அதுதான் வேணும் நம்மளுக்கு. என்னைக்கு சந்தோஷம் தான் வேணும்.
பிடிச்சிருக்கு.
என்ன ஃபங்க்ஷனுக்காக, இல்லை வீட்டு வளர்ப்புக்காகவா, இல்லை பக்ரீத்துக்காகவா?
வளர்ப்புக்கு பக்ரீத்துக்கு குர்பானுக்கு வளர்க்க.
குர்பானிக்கு இப்போ இருந்தே வளர்க்க அருமையாக இருக்கும்.
ஆமாம்,
நல்லா இப்படி இன்னும் தரமாக தான் வாங்கணும். சில பேர் ரொம்ப பொடி குட்டியாக வாங்குறாங்க.
அது வந்து ஆசைப்பட்டு வாங்குவாங்க, ஆனால் வளராது.
ஆ
இது கொஞ்சம் வளரும், நல்லா கொஞ்சம் உடம்பு வைக்கும்.
கண்டிப்பா.
ஆமாம், ரொம்ப போட்டு எனக்கு மேலே சுக்குமட்டி.
நம்மளுக்கு எந்த ஊரு? சரிங்க. நல்லா போகிற ஆடு ஆடு வாங்கியிருக்கிய. ஓ குறாலா?
குறால் குறால்
எவ்வளோ சொன்னீங்க? எப்படி வாங்கினீங்க?
இது ஒம்பது ரூபா.
ஒம்பது ரூபா. என்ன குறாலை தேர்வு தேர்வு பண்ணியிருக்கீங்க குட்டி இல்லாமல்?
என்ன?
சென்னையா?
ஆமாம்
சரி சரி. குறாலாம் கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்கும்.
ஆமாம், நம்மளுக்கு வாடி
அதனால நம்மளுக்கு எந்த ஊர் தாத்தா? பாடியூர். சரிங்க தாத்தா. அண்ணே எவ்வளோ சொல்லி எப்படிங்க வாங்கினீங்க?
கோயில் கொடை இருபத்தஞ்சு நாங்கள் இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிருக்கண்ணே.
இருபத்தி ரெண்டு.
ஆமாம்,
அருமையாக இருக்கான், நல்லா திடமாக இருக்கான்.
நல்ல கடாய், நல்ல தரமான கடாய்.
ஆ அதுதான் நல்லா வீட்டு வளர்ப்பு தானே?
வீட்டு வளர்ப்பு தான், கை வளர்ப்பு வளர்த்துருக்காங்க.
ஓ கை வளர்ப்பு, அதான் ஒன்றோட திடமாக இருக்குது.
அதனால் பால் நல்லா பழகிருக்கு நல்லா.
ஆ நல்லா நெஞ்சு உரம் நல்லா தானே இருக்குது. நல்லா ஒன்று போல இருக்கான். ஆ அருமையானது. என்ன எலும்பு கறி சந்தி எவ்வளோ விழுகும்?
ஒரு இருபத்தி நாலு கிலோ இருபத்தஞ்சு கிலோ வரும்ண்ணே.
ஓ சரி, நல்லா வீட்டு வளர்ப்பு தான்.
இருபத்தி அஞ்சு குறையாம வரும்ண்ணே. நம்ம வீட்டு வளர்ப்பு ஒத்த வளர்ப்பு கை வளர்ப்பு
ஓ சரிண்ணே சரிண்ணே. உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
கடாயெல்லாம் பிடிச்சிருங்க.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, முடிஞ்சிருக்காமா.
ஆ நல்லா குறைச்சி வாங்கியிருக்கியா? சரிண்ணே சரிண்ணே. நாலு ஆடு வாங்கியிருக்கியா?
நாலு ஆடு வாங்கியிருக்கேன் ஐயா.
எவ்வளோ சொல்லி எப்படிக்கு வாங்கினீங்க? என்ன எதனால நாலு ஆடு வாங்கியிருக்கியா?
வளர்ப்புக்குய்யா முப்பது ரூபாயா ஜோடி.
ஆ ஜோடி முப்பது ரூபா. அருமை அருமை. எத்தனை பல்லு எல்லாமே?
எல்லாமே நாலு ஆறு வள்ளியா,
ஆறு பல்லு இல்லை, நாட்டாடுங்க கன்னியாடு சேர்ந்த கலவையா இருக்கு.
எல்லாம் ரெண்டும் சேர்ந்து
சரி சரி. நம்மளுக்கு எந்த ஊரியா?
எனக்கு அதிகம் தேவை ஐயா.
ஆ சரியா சரி. ஏற்கனவே ஆடு எவ்வளோ வச்சிருக்கீங்க வீட்டில்?
ஆறு ஆறு எண்பது ஆடு இருக்கு.
எண்பது ஆடு இருக்கு. சந்தோஷம். சரிங்கய்யா. ஆ அண்ணே ரெண்டு ஆடு வந்து எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கு.
ஆ பதினஞ்சாயிரம். பரவாயில்லையே, பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
பாம்பு வச்சிருந்தா கம்மியான குறைஞ்ச விலையில ஆடு வாங்கலாம்.
ஆ வாங்கலாம்.
மூணு குட்டி போடுமா இல்லை ரெண்டு குட்டி வம்சம் ஆடானே?
ரெண்டு ஊட்டி வம்சம் தான்.
ரெண்டு குட்டி வம்சம் தான். ஆனால் பியூர் கருப்பு இதில் வர கடா குட்டிலாம் கருப்பாக வரும், நமக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம், நல்லாயிருக்கும்.
ஏன்னா ஆடு வாங்கியிருக்கிய?
ஆடு வளர்க்கறதுக்கு தான்.
ஆடு வாங்கினது காரணம்? சரிண்ணே சரிண்ணே. நம்ம வீட்டில் ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு இருக்குது, ஆடு இருக்குது.
சரிங்க. நமக்கு எந்த ஊர்ண்ணே?
நமக்கு நெல்கடி சோல்.
கற்கடிஞ்ச.
ஆ
எத்தனை பல்லு ஆடுகள்ண்ணே?
இது நவால் பல்லு தான்.
சரிங்கண்ணே.
ஆ இளம் ஆடு நாலு.
நவாலு நாலு.
ஒரு ஆடு வந்து நவால் பல்லு தான், இளம் ஆடு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ரைட்ண்ணே. இளஞ்சனையா?
ஆ சினையும் இருக்குது, இளஞ்சனக.
சரிங்கண்ணே.
ஆ
செங்கண்ணி வகையை சேர்ந்த ஆடு வாங்கியிருக்கியா?
ஆமாம்.
எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கியா?
விலை விலையை சொல்லவா?
ஆ பத்து ரூபா.
ஆ பத்து ரூபா. ஆ ஆ ஆமாம்,
பரவாயில்ல. சென்னை தானே? ஆறு பல்லு இருக்குமா?
அவ்வளோ ஆடு தான்.
வளர்ப்புக்கு தானே?
ஆ வளர்ப்பு.
எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
அது ஒரு நாலு ஆடு வளர்ப்போம்.
சரி அதான் உங்கள் தேவைக்கே வளர்க்குறீங்க.
ஆமாம், நமக்கு வந்து மீன் வெட்டி.
நம்மளுக்கு எந்த ஊர்? சரிங்க அதான். அருமையான காக்கடாங்க. பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கோயிலுக்கு தான். ஒன்று போல இருக்குது. மேய்ச்சல் முறையில் வளர்ந்ததுங்க. ஏன்னா காக்கடாக்களை வந்து மேய்ச்சல் முறையில் ஒன்றுக்கு அஞ்சுக்கு மேற்பட்டது வளர்க்க முடியாது. ரெண்டு இல்லை மூணு தான் நல்லா வளர்த்துருக்காங்க. அருமையான வீட்டு வளர்ப்பு. அவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க. நாலு பல்லு கிடாங்க. இன்னும் வளர்த்தி இருக்கு. ஆறு பல்லு வரைக்கும் நல்லா வளரும். ஒசரமாக நல்லா நீட்டு போக்க ஒன்று போல இருக்கும். கோயில் கொடைக்கு தாங்க இந்த கடை வாங்கியிருக்காங்க. அருமையான செங்கண்ணி கடை.
பார்த்தீங்கன்னா செங்கண்ணி நம்ம எப்போ சொல்கிறதா, செங்கண்ணினா முதுகில் கோடு வரணும். கண்ணி நல்லா இருக்கு, ஒன்று போல இருக்கு, தரமாக இருக்கு. ஐயா எவ்வளோ சொல்லி எப்படிக்கு நான் வாங்கியிருக்கியா?
பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சு வாங்கிருக்கு.
ஆ பதினஞ்சு ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, என்ன கொஞ்சம் பரவாயில்ல.
சரி சரி. ஏன்னா ஒரு பாம்பு சந்தையை பொறுத்தளவுக்கு சம்சாரி அதிகமாக வராங்க, அதனால உங்களுக்கு கொஞ்சம் விலை குறையுது.
ஆ அதெல்லாம் ஆ கரெக்ட்.
அதான் உண்மை. நம்மளுக்கு எந்த ஊரியா?
எனக்கு பணவழி சித்திரப்பங்க பழவத்தி ராமபுரம்
சரி சரி சரி. இப்போ ஆனால் கடா விலை இன்னும் குறைய வாய்ப்பே கிடையாது. ஆடி வருது, ஆவணி ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
கடைசி அடி, அதனால் கிராக்கியாக தான் இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க.
வெட்டி வெட்டி சந்தைக்கு இந்த சந்தை பரவாயில்ல.
அண்ணே செம்பர் எவ்வளோ சொல்லி எப்படி வாங்குறியா?
பதினாறு ரூபா சொன்னாங்கண்ணே, பதிமூணு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆ பதினூறு பதிமூணு பரவாயில்லையா ரேட்டு?
பதிமூணு ஐநூறு. பரவாயில்ல.
சேட்டைக்கார பையலாக இருப்பான் போல.
ஆமாண்ணே, நம்ம கடையநல்லூர்ண்ணே, நம்ம வியாபாரி தானே.
சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊர்? சரிங்க சரிங்க. வியாபாரத்துக்கா?
ஆமாண்ணே.
நம்ம பேர் ஊரை அறிமுகப்படுத்திக்கோங்க.
பேர் வந்து ஹாஜி முகமது, கடையநல்லூர் பேட்டை.
ஆ பேட்டை. நீங்கள் ஆடு வளர்க்குறீங்களா?
ஆடு வருஷம் ஃபுல்லாக கிடைக்குங்க. கல்யாணத்துக்கு கிடைக்கும், பக்ரீத்துக்கு கிடைக்கும், எதுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும்.
ஓ, கோயில் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே. ஐயா ஒரு நல்ல அருமையான நாட்டாடு வாங்கியிருக்கிய, இளஞ்சனையா? ஆ எவ்வளோ சொல்லி எப்படிக்கா வாங்கினீங்க?
எட்டாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கு.
எட்டாயிரம் ரூபாய்க்கு. சரி போதும் போதும். இது எத்தனாவது ஈத்துல போட்டிருக்கு?
ரெண்டு வீட்டு.
ரெண்டு ஈத்துன்னு இருக்கு. சரிங்கய்யா. ஏ ரெண்டு காக்கடை வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கினீங்க?
முப்பத்தாறு சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்கு.
ஆ முப்பத்தி ரெண்டு. ஒன்று பெருசு ஒன்று சிறுசா இருக்கு, அது என்ன காரணம் வாங்கியிருக்கீங்க?
நமக்கு அதுதான் மெயின். இது வந்து கறிக்கு, அது வந்து கோயிலுக்கு.
கறிக்கு. ஓ கோயிலுக்கு. இல்லை ஒரு கொம்பு வந்து குறை இருக்கிறதுனால கறிக்கு கொடுத்துட்டு அதை வந்து கோயிலுக்கு கொடுத்துருக்கீங்க.
அது வந்து கறிக்கு, அது நல்லா நீட்டாக இருக்குது. அது வந்து கோயிலுக்கு அந்த தரத்துக்கு தான் பிடிச்சிருக்கு.
ஆ சரிண்ணே சரிண்ணே. சரி சரிண்ணே. உங்கள் மதிப்புப்படி இது கறி எவ்வளோ விழுகும் நினைக்கிறீங்க? எலும்பும் கறியும் சேர்ந்து பெருசு இருபத்தஞ்சு விழுகும்.
இது வந்து ஒரு இருபத்தஞ்சி விழும்.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ கூட தான் விழுகும், நல்லா ஒன்றுவால இருக்குது. சரிங்கண்ணே. வளர்ப்புக்கு தானே வாங்கியிருக்கிய?
வளர்ப்பு தானே.
ஏ என்ன ரெண்டு அருமையான கன்னி குட்டி வாங்கியிருக்கிய, எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கியிருக்கிய? நல்லா கொலை கடிக்கிற மாதிரி வாங்கியிருக்கிய.
பதினாலு ஐநூறு சொன்னாங்கண்ணே, பதிமூணு ஐநூறு வாங்கிருக்கோம்.
ஆ பதிமூணு ஐநூறு. அருமை அருமைண்ணே, நல்லா இருக்கு, ஒன்று வாரம் இருக்கு, ஷைனிங்காக இருக்கு. ஏன்னா இது எத்தனை மாதம் வளர்த்தா நல்லா இருக்கும் உங்களுக்கு வளர்த்து வைக்கிறப்ப?
இன்னொரு ஆறு மாதம் வளர்த்துலாம்.
ஆறு மாதத்துக்கு. சரி, நம்மளுக்கு எந்த ஊர்ண்ணே?
குட்டி ஒன்று முறமுண்ணே.
சரிங்கண்ணே. ஏ பால் வர்க்கமான கன்னி ஆடு வாங்கியிருக்கிய, எவ்வளோ சொல்லி எப்படிங்கண்ணே வாங்கியிருக்கிய?
ப பதினாலாயிரம்னாங்க.
பதினாலு சொன்னாங்க, நம்ம வாங்கினது பரவாயில்லையா?
ஒம்பது ஐநூறு.
ஒம்பது ஐநூறு ஐநூறுக்கு. சரிண்ணே. சென்னையா? ஏழஞ்சண்ணே. சரிண்ணே சரிண்ணே. இது ஆறு பல்லு இருக்குமா?